மார்ச் பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு முப்பது ஆண்டுகளுக்கு பின் வரப்போகும் திரிகிரக ராஜயோகம் காரணமாக மூன்று ராசிக்காரர்கள் தொட்டது எல்லாமே வெற்றியாகவும் பொன்னாகவும் மட்டுமே மாற இருக்கிறது. பல ஆண்டுகள் கழித்து ஒரே ராசியில் பல அரிதான சந்தர்ப்பங்களில் கிரகங்கள் இணைய வாய்ப்பு இருக்கிறது. அதுமில்லாம இந்த ஆண்டு மூன்று கிரகங்கள் ஒரே ராசியில் இணையும் திரிகிரக ராஜ யோகமானது உருவாக இருக்கிறது. இந்த யோகமானது அனைத்து ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலுமே நேர்மறையான அல்லது எதிர்மறையான மாற்றத்தை வந்து உருவாக்க இருக்கிறது. மார்ச் மாதத்தில் சூரியன், சனி மற்றும் சுக்கிரன் இணைந்து சக்தி வாய்ந்த திரிகிரக ராஜயோகத்தை உருவாக்க இருக்கிறது. அதுவும் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த இணைப்பானது வியாழனுக்கு சொந்தமான மீன ராசியில் உருவாகுகிறது. இதனால் சில ராசிக்காரர்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிர்ஷ்டத்தையும் அனுபவிக்கப் போகின்றனர். இப்பொழுது எந்தெந்த ராசிக்காரங்க அதிர்ஷ்டத்தை மட்டும் அனுபவிக்கப் போகின்றனர் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். மார்ச் பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டங்கள் பெறப்போகும் அந்த முதல் ராசி திரிகிரக ராஜ யோகம் காரணமாக வெற்றிகளை குவிக்கப் போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, திரிகிரக ராஜயோகமானது ரிஷப ராசிக்காரர்களுக்கு பயனுள்ள பலவிதமான நல்ல மாற்றங்கள் அனைத்தையும் ஏற்படுத்த போகிறது. இந்த சக்தி வாய்ந்த ராஜயோகம் காரணமாக ரிஷப ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் வருமானம், லாபம் இரண்டுமே வந்து உருவாக இருக்கிறது. முக்கியமாக இது நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் முக்கியமா முன்னேற்றத்தை ஏற்படுத்த போகிறது. நீங்களே நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பலவிதமான நிதி கஷ்டங்களை மட்டுமே சில நாட்களாகவே ரிஷபராசி அன்பர்களை சந்தித்து கொண்டு வந்திருப்பீர்கள். தற்பொழுது நடக்க இருக்கும் இந்த ராஜ யோகத்தால் நிதி நிலையானது மேம்பட இருக்கிறது. இதனால் உங்களுக்கு பண வரவானது குவிய இருக்கிறது. வேலையில் இருப்பவர்கள் தங்கள் வேலையில் சம்பள உயர்வை இந்த நேரத்தில் எதிர்பார்க்கலாம். நீண்ட நாட்களாகவே எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த சம்பள உயர்வானது இந்த நேரத்தில் உங்கள் கைக்கு சேரும் நேரமும் வந்துவிட்டது. அது மட்டுமல்ல, மற்றவர்களிடம் சிக்கி உள்ள உங்களது பணங்கள் அனைத்தும் இந்த நேரத்தில் உங்கள் கைக்கு வர வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. அந்த அளவுக்கு அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் திரும்பி இருக்கிறது. அதனால் இவ்வளவு நன்மைகள் ஒவ்வொன்றாக மார்ச் பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கிறது. பலவிதமான அதிர்ஷ்டங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கும். அடுத்தபடி வியாபாரிகள் பொறுத்த வரைக்கும் பல்வேறு ஒப்பந்தங்கள் மூலமாக எதிர்பார்க்காத அளவிற்கு லாபங்கள் அனைத்தையும் நீங்கள் பெற இருக்கிறீர்கள். அவ்வளவு லாபம், எந்த ஒரு நீங்க எதை தொடங்கினாலும் சரி உங்களுக்கு லாபம் மட்டுமே காணப்படும். வேலை தொடர்பாக வெளிநாடு பயணம் செய்வதற்கான வாய்ப்புகள் ரிஷபராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. அது வந்து வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான சாதகமான நேரமாக மட்டுமே இருக்கக்கூடும். பழைய முதலீட்டுகளில் இருந்து இந்த நேரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்கிறது. அதே நேரத்தில் உங்களுடைய குழந்தைகள் தொடர்பான நல்ல பல விஷயங்கள் அனைத்தையும் நீங்கள் வந்து பெற இருக்கிறீர்கள். முக்கியமா உங்களுடைய முயற்சிக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியமானது உறுதுணையாக இருக்க போகும். உடல் ஆரோக்கியம் சீராக இருந்தால் மட்டுமே நம்மளால் எந்த ஒரு காரியத்தையும் எளிதாக முடிக்க முடியும். இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியம் சீரும் சிறப்பாக இருக்கிறது. முக்கியமாக ரிஷபராசி அன்பர்களுக்கு மார்ச் பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு ராஜ யோகத்தின் காரணமாக நீங்க என்னெல்லாம் செஞ்சாலும் சரி அது உங்களுக்கு வெற்றியாக மட்டுமே மாறக்கூடும். அந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக திரிகிரக ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, திரிகிரக ராஜ யோகமானது மிதுன ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலவிதமான பலன்களை மட்டுமே அள்ளி குவிக்கப் போகிறது. இந்த ராஜ யோகமானது மிதுன ராசிக்காரர்களின் கர்மஸ்தானத்தில் உருவாக இருக்கிறது. இதனால் இந்த காலகட்டத்தில் மிதுன ராசி அன்பர்களே, நீங்களே எதிர்பார்க்காத பண ஆதாயங்கள் அனைத்துமே உங்களை தேடி வர இருக்கிறது. இது மட்டுமல்ல, பணிபுரியும் வேலையில் பணிபுரியும் மிதுன ராசி அன்பர்களுக்கு தொழில் வல்லுநர்கள் பல்வேறு ஒப்பந்தங்களிலிருந்து சரியான லாபங்கள் அனைத்தையும் நீங்கள் பெற இருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு நன்மைகள் மட்டுமே உங்களுக்கு நடக்க இருக்கிறது. வணிகர்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் லாபத்தை ஈட்டுவதற்கான வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைய இருக்கிறது. இது மட்டுமல்ல, வணிகத்தை அடுத்த ஒரு கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கு நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்கிறது. உங்களுடைய வேலையில் உங்களுக்கு மிகப்பெரிய மன உளைச்சல் நீண்ட நாட்களாக ஏற்பட்டு கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அந்த மன உளைச்சல் அனைத்துமே நீங்க இருக்கிறது. சொந்தமாக தொழில் செய்து வரும் மிதுனராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாகவே உங்களது சொந்த தொழிலில் வியாபாரம் இல்லாமல் நஷ்டத்தை மட்டும் நீங்கள் சந்தித்து கொண்டே வந்திருப்பீர்கள். தற்பொழுது அவை அனைத்துமே நீங்க இருக்கிறது. மார்ச் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கும் திரிகிரக ராஜ யோகம் காரணமாக உங்கள் வாழ்க்கையில், உங்கள் தொழில் வாழ்க்கையில் ஏற்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் நீங்க இருக்கிறது. அலுவலக பணியில் இருப்பவர்கள் பணியிடத்தில் உயர்ந்த ஒரு நிலையை அடைவதற்கான சிறந்த ஒரு நேரம் இந்த நேரம்தான். குடும்ப வாழ்க்கையில் நீண்ட நாட்களாகவே தேவையில்லாத பலவிதமான சங்கடங்கள், பிரச்சனைகள், கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனை, ஒரே பிரச்சனையா மட்டுமே சில நாட்களாகவே இருந்து கொண்டே வந்திருக்கும். தற்பொழுது அந்த பிரச்சனைக்கு எல்லாமே ஒரு முடிவு வர இருக்கிறது.
இனிமேல் உங்களது குடும்ப வாழ்க்கையானது அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாக மட்டுமே இருக்க போகிறது, நடக்க போகும். திரிகிரக ராஜ யோகம் காரணமாக மார்ச் பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் என்ன செய்தாலும் சரி வெற்றியாக மட்டுமே மாறக்கூடும். திரிகிரக ராஜ யோகம் காரணமாக தொட்டதெல்லாம் வெற்றியாக போகும் அந்த மூன்றாவது ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, திரிகிரக ராஜ யோகமானது கடக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பலவிதமான நேர்மறையான பலன்களை அள்ளித்தர இருக்கிறது. நேர்மறையான பலன்கள் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டு இருக்கும் பல பிரச்சனைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் முடிவுக்கு வர இருக்கிறது. ஒரு பிரச்சனை இரண்டு பிரச்சனை இல்லை, எங்க பார்த்தாலும் பிரச்சனை. குடும்பத்திலையும் பிரச்சனை, பண பண ரீதியா பலவிதமான பிரச்சனை, வேலைக்கு போனாலும் பிரச்சனை, சொந்தமா வேலை செஞ்சாலும் பிரச்சனை, ஒரே பிரச்சனைகளை மட்டுமே சில நாட்களாக சந்தித்து கொண்டு இருக்கும் கடகராசி அன்பர்களுக்கு அந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக மார்ச் பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு நீங்க இருக்கிறது. இந்த ராஜ யோகமானது கடக ராசியின் ஒன்பதாவது வீட்டில் உருவாக இருக்கிறது. இதனால் கடக ராசிக்காரர்களை உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை அல்லது தொழில் வாழ்க்கையிலும் உங்களுக்கு வெற்றி மட்டுமே, செழிப்பு மட்டுமே உண்டாக இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள், ஆச்சரியப்பட்டு பார்க்கும் அளவிற்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராஜ யோகத்தால் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவதற்கும் சிறந்த முடிவுகளை அடைவதற்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. மாணவர்கள் தாங்கள் விரும்பிய பள்ளி அல்லது நிறுவனத்தில் சேர்க்கை பெறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. நீண்ட காலமாகவே ஒரே நிறுவனத்தில் அதாவது பணிபுரியும் கடகராசி அன்பர்களை இப்பொழுது அங்கு உங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நீண்ட நாட்களாகவே நிலுவையில் வைத்திருந்த அனைத்து வேலைகளையும் இப்பொழுது ஒவ்வொன்றாக நடத்தி முடிப்பீர்கள். அந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. நீங்களே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அளவிற்கு நன்மைகள் நடக்கப் போகிறது. உங்களை சுத்தி நடக்க இருக்கும் நன்மையால் உங்களுடைய குடும்பமே சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ இருக்கின்றனர். மொத்தத்தில் இந்த திரிகிரக ராஜயோகமானது கடக ராசிக்காரர்களின் வாழ்க்கையை அமோகமாக மாற்றப் போகிறது. எவ்வளவு கஷ்டங்களையும் கடன் சுமைகளையும் பிரச்சனைகளை மட்டுமே நீங்கள் அனுபவித்துக் கொண்டு வந்திருப்பீர்கள். தற்பொழுது அவை அனைத்துமே ஒவ்வொன்றாக நீங்க இருக்கிறது. இந்த திரிகிரக ராஜயோகம் காரணமாக உங்கள் வாழ்க்கை அப்படியே உச்சத்திற்கு செல்ல இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் மார்ச் பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கிறது. முப்பது ஆண்டுகளுக்கு பின் வரப்போகும் திரிகிரக ராஜ யோகம் காரணமாக மூன்று ராசிக்காரர்கள் என்ன செய்தாலும் சரி தொட்டது எல்லாம் வெற்றியாகவும் பொன்னாகவும் மட்டுமே மாற இருக்கிறது. அந்த அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் மூன்று ராசி ரிஷப ராசி, இரண்டாவது ராசி மிதுன ராசி, மூன்றாவது ராசி கடக ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அவ்வளவு நன்மைகள், அதிர்ஷ்டங்கள், வெற்றிகள் மட்டுமே தொடர்ந்து நடக்கப் போகிறது.